ஸ்டாலின் வந்தார், எங்கள் ஸ்டாலின் வந்தார், ஏழை கண்ணீரை துடைத்திட ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலின் வந்தார், எங்கள் ஸ்டாலின் வந்தார், என்றும் நல்லாட்சி வழங்கிட ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலின்.
தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமாகிய ஸ்ரீமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளிற்காக காரைக்கால் மாவட்ட இலக்கிய அணியின் சார்பாக காரைக்கால் இலக்கிய காவலர் திரு அமுதா ஆறுமுகம் அவர்கள் மற்றும் அவர் உறுப்பினர்கள், குடும்பத்தினர், நண்பர்கள் இன்று நமக்கு உணவளிக்கின்றனர். இன்று பிறந்தநாள் விழா காணும் தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமாகிய திருமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு காரைக்கால் சப்தஸ்வர முதியோர் இல்லத்தின் சார்பாகவும் முதியோர்கள் சார்பாகவும் பத்மஸ்ரீ கி கேசவசாமி அண்ணா சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்டாலின் வந்தார், எங்கள் ஸ்டாலின் வந்தார், ஏழை கண்ணீரை துடைத்திட ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலின் வந்தார், எங்கள் ஸ்டாலின் வந்தார், என்றும் நல்லாட்சி வழங்கிட ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் வந்தார். தேடி நின்ற வான்மழையாய் ஸ்டாலின் வந்தார், வாடி போன பயிர் செழிக்க ஸ்டாலின் வந்தார். தேடி நின்ற வான்மழையாய் ஸ்டாலின் வந்தார், வாடி போன பயிர் செழிக்க ஸ்டாலின் வந்தார். கோடி கோடி புன்னகையாய் ஸ்டாலின் வந்தார். கொள்கையிலே.